இப்போ நான் வந்து சூலூர்பேட்டையில் இருக்கேன். சூலூர்பேட்டைக்கும் ஸ்ரீஹரிகோட்டாவுக்கும் இடையில ஒரு இடத்துல இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா புலிகேட் ஏரி. இது ஒரு சதுப்பு நிலம். கடல் நீர் மட்டம் அதிகமாகிடுச்சுன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து தண்ணி அதிகமாகிடும். இப்போ இது எல்லாமே உப்பு தண்ணி. இதில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இறால்லாம் வளர்த்தி பிடிப்பாங்க. அதெல்லாம் நானே கண் கூட பார்த்துருக்கேன். இங்கே நிறைய வெளிநாட்டு பறவைகள்லாம் வரும், பெலிக்கன் எல்லாமே வரும். இது வந்து புலிகேட் ஏரி. இது வந்து ஒரு பேர்ட் சாங்சுரி, ஓகேங்களா. எனக்கு என்ன இங்கே ஒரு ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயமா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபுல்லாக உப்பு தண்ணி ஏரி, கடல் தண்ணி. இங்கே வந்து ஒரு 20 அடி ரோடு இருக்குது. இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் விவசாயம் நடக்குது. உப்பு தண்ணி இருக்குதுன்னு சொன்னால் அந்த இடத்துல விவசாயம் பண்ண முடியாது. இந்த பக்கம் ஃபுல்லாக உப்பு தண்ணி, இந்த பக்கம் விவசாயம். அப்படி திருவுங்க பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக விவசாயம், கடைசி வரைக்கும் ஃபுல்லாகவே விவசாயம். இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னன்னா இங்கே உப்பு தண்ணி, இங்கே ஃபுல்லாக விவசாயம். அப்போ உப்பு தண்ணி கீழே பூமிக்கு அடியிலையும் போயிருக்கும்ல, அது வந்து இந்த இடத்துல விவசாயம் பண்ண விடக்கூடாது இல்லை, ஃபுல்லாகவே இதுவும் உப்பாக மாறி இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த தண்ணி உப்பாக தான் இருக்கான்னு சொல்லி ஒரு லைட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். இந்த தண்ணி எந்த தண்ணின்னு எனக்கு தெரியல, அந்த தண்ணியிலே எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ரெண்டையுமே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். பாருங்க, இது ஃபுல்லாக கடலோட பேக் வாட்டர்ஸ், ஓகேவா. இந்த தண்ணி பார்க்கறதுக்கு ஒன்றும் அவ்வளோ நீட்டாக இல்லை, இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி பார்த்தலான்னு இருக்கேன். உப்பு கரிக்குது, லைட்டாக தான் உப்பு கரிக்குது. அதே ஆச்சரியமாக இருக்குது. கடல் தண்ணி பின்னாடி வந்திருக்கு, ஆனால் கடல் தண்ணி அளவுக்கு உப்பு கரிக்கல, லைட்டாக தான் கரிக்குது. இது உப்பாக இருக்கிறது இந்த மண்ணிலேயே கூட தெரியுது பாருங்கள். அது உப்பு மண்ணு தான், இது பார்த்தாலே தெரியுது பாருங்கள். சும்மா கடல் மண் மாதிரி தான், கடல் மண்ணே தான் இது. ஃபுல்லாக உப்பாக தான் இருக்குது. இந்த மண்ணிலேயே தெரியுது இந்த தண்ணி உப்பு தண்ணி தான் அப்படின்றது தெரியுது. ரொம்ப உப்பு கரிக்கல, ஆனால் உப்பு கரிக்குது. வாங்க அந்த பக்கம் அந்த வயல் தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எங்கே போனாலும் நம்ம ஆளுங்க திருந்த மாட்டாங்க பாருங்க. போதும் வாங்க, என்ன காமி. எங்கே போனாலும் நம்ம ஆளுங்க திருந்த மாட்டாங்க. யானைக்காடு இருக்கும், அங்கே பீர் பாட்டில் உடச்சி போட்டு வச்சுருப்பானுங்க. அதே மாதிரி தான் இங்கே. ஓ, இந்த தண்ணி குடிச்சு பார்ப்போம். சுத்தமாக உப்பே இல்லை. குடிச்சு பாருங்க காக்கா.
ஆமாம், தெளிவாக நல்ல தண்ணி மாதிரியே இருக்குது.
சுத்தமாக உப்பே இல்லை. பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா நடுவில் ஒரு 20 அடி ரோடு தான் போகுது. அந்த பக்கம் பூரா சதுப்பு நிலம், கடல் தண்ணியுடைய பேக் வாட்டர்ஸு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயம் நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாகவே சுத்தமான தண்ணி, ஃபுல்லாகவே சுத்தமான தண்ணி. குடித்தா ஒரு துளியளவு கூட உப்பே இல்லை. 20 அடி வித்தியாசத்தில். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ தூரமே அந்த உப்பு இருக்குது, இந்த உப்பு மண் இருக்குது. அப்படியுமே இந்த பக்கம் விவசாயம் நடக்குது. இந்த தண்ணி துளியளவு கூட உப்பு தெரியல. அந்த பக்கம் அப்படியே உப்பு, இங்கே வரைக்கும் இந்த உப்புத்தன்மை வந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமான பகுதி இது. வந்து நான் எங்கே இருக்கேன்னா ஸ்ரீஹரிகோட்டாவுக்கும் சூலூர்பேட்டைக்கும் நடுவில் ஒரு பகுதியில் இருக்கேன். அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக இந்த கடலோட பேக் வாட்டர்ஸ் புலிகேட்டு ஏரி. இந்த பக்கம் ஃபுல்லாக விவசாய நிலம். கொஞ்சம் இப்படி தள்ளி வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செம்மையான ஸ்பாட்டுங்க. அப்படியே நைட் நேரம் இன்னும் கொஞ்சம் ஒரு 6 மணி ஆயிடும். 6 மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டிடும். இருட்டினதுக்கப்புறம் இந்த நிலா வெளிச்சம் வந்து இது மேலே அப்படியே பிரதிபலிக்கும். செம்மையாக இருக்கும். முடிஞ்சால் காமிக்கிறேன். கிளம்புனா கிளம்பிடுவேன், தொழுதுட்டு கிளம்பிடுவேன். ஆனால் இன்னொரு 20 நிமிஷம் இருந்தோம்னு சொன்னால் இது அப்படியே பிரதிபலிக்கும். செம்மையாக இருக்கும். சார் இந்த காற்றுக்கும் அதுக்கும் நல்லா இருக்குது. எவ்வளோ நேரம் வேணாலும் நின்றுட்டு இருக்கலாம். சரி, இந்த தண்ணி குடிச்சு பார்ப்போம். இந்த இடத்துல குடிச்சு பார்ப்போம் தண்ணி எப்படி இருக்கு. உப்பு இருக்கு. அந்த அந்த நடுப்பகுதியில மட்டும் உப்பு இல்லை. அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும், விவசாயம் பண்ற இடத்துல மட்டும் தண்ணி உப்பு இல்லை. அது ஆச்சரியமா இருக்கு. நான் எங்கடா மணி 6:15 ஆகுதுங்க. சுத்தமாக இருட்டிடுச்சு. வெறும் நிலா வெளிச்சத்துல நிற்கிறோம். சும்மா குழந்தைங்களோட கொஞ்சம் அங்கே போயிட்டு தண்ணியில் விளையாட வச்சுட்டு ரொம்ப நல்லா இருக்கு. சரி, பாய்.